வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் திரு பாம்பே ஜெயபால் மற்றும் சாந்தி தம்பதிகளின் மகள் ரஞ்சிதா அவர்களுக்கும் பிள்ளையார் குடியிருப்பு வெள்ளப்பாண்டி சொர்ணக்கிளி அவர்களின் மகன் காந்திராஜன் அவர்களுக்கும் கடந்த 7/7/2025 அன்று கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து திருமணம் நடைபெற்றது. அந்த திருமண வரவேற்பு காட்சிகளைத்தான் பார்க்கவிருக்கிறோம். இதோ கச்சேரி. மணமக்கள் தற்போது மேடையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்த மணமகளின் மாமா குடும்பம் மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதே நேரம் மணமகனின் தங்கையின் தோழி மேடைக்கு வந்து பரிசு கொடுத்து மணமக்களை முதன் முதலாக வாழ்த்துகிறார். பாருங்கள், இனி தொடர்ந்து ஒவ்வொரு நெருங்கிய குடும்பமும் மேடைக்கு வந்து மணமக்களை வாழ்த்தும், தங்க பரிசுகள் வழங்கும். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் மாமா குடும்பத்தினர். மாமா திரு வேல்துறை அவர்கள் முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏயாக இருந்தவர்கள். இனி இசையோடு இந்த விழா முழுவதையும் பாருங்கள். புதிதாக இல்லறத்தில் இணைந்திருக்கும் காந்திராஜன் ரஞ்சிதா தம்பதிகளை வாழ்த்துங்கள். இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் அத்தை மாமா குடும்பத்தினர், கூடன்குளத்திலேயே இருக்கின்ற அத்தை மாமா குடும்பத்தினர். இப்போது நெருங்கிய உறவினர் ஒருவர் தங்க மோதிரம் பரிசளித்து வாழ்த்துகிறார். தொடர்ந்து இனி ஒவ்வொரு உறவினர்கள், சொக்காரர்கள், சொந்தக்காரர்கள் மற்றும் ஊர் நண்பர்கள், பெரியவர்கள் என அனைவரும் மேடைக்கு வந்து வாழ்த்துவார்கள். தாலிகட்டு வைபவம் முடிந்தவுடன் விருந்து வைபவம் துவங்கிவிட்டது. பக்கத்து அறையில் சிக்கன் விருந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்போது மேடையில் வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் பெரியப்பா திரு குமார் மற்றும் சுதா குடும்பத்தினர் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனை தொடர்ந்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் நெருங்கிய உறவினர்கள். தொடர்ந்தும் ஒரு நெருங்கிய குடும்பம் மணமகளுக்கு தங்க மோதிரம் போட்டு தங்களுடைய திருமண நாள் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது. இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடங்குளம் ஆண்ட்ரூஸ் ஸ்டோர் உரிமையாளர் ஆண்ட்ரூஸ் நவமணி அவர்கள் மற்றும் நெருங்கிய குடும்பத்தினர் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் மணமகளின் அத்தை மகன் திரு சுபாஷ் கான்ட்ராக்டர் அவர்கள் தனது குடும்பத்தோடு இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார். அவரோடு இணைந்து மணமகளின் தாயாரும் வலதுபுறம் இருந்து கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து ஒரு நெருங்கிய உறவு குடும்பம் மணமகளுக்கு தங்க மோதிரம் பரிசளித்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் வேல்பழம் மற்றும் அவருடைய நண்பர்கள் இணைந்து வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மேடைக்கு வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் தாயாரோடு செட்டிக்குளம் உயர்நிலைப் பள்ளியில் படித்தவர்கள். தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இயங்கிக் கொண்டு இப்போது இந்த திருமணத்தில் கலந்து கொண்டு வாழ்த்து பரிசுகளையும் கொடுத்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நமது koodal TVயின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம்.
இப்போது புதுமண தம்பதியினரை வாழ்த்த வந்திருப்பவர்கள் திரு ஜெயபால் அவர்களின் நண்பர்கள் அனைவரும் ஒரே ட்ரெஸ் கோட்டில் வந்திருந்து குடும்பத்தோடு வந்திருந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் தொழிலதிபர் திரு செந்தில் மற்றும் அவருடைய மனைவி இணைந்து வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களுக்கு வெட்டிங் கேக் கொடுத்து வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளின் சகோதரரின் நண்பர்கள். அவர்கள் அனைவருக்கும் நமது koodal TVயின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். இந்த கேக் கட்டும் நிகழ்ச்சியை நாம் ஷார்ட்ஸ் வீடியோவாக பார்க்கலாம். இப்போது அந்த நிகழ்ச்சியின் சிறு பதிவை இப்போது பாருங்கள். இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் கிழக்கு பகுதி பிஜேபி கவுன்சிலர் திரு ப அறிவுத்தரசு அவர்களும் கூடன்குளம் மேற்கு பகுதி காங்கிரஸ் பிரமுகர் திரு நேசராஜ் அவர்களும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் மணிகண்டன் மற்றும் அவருடைய நண்பர்கள் குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றனர். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் பெரியப்பா திரு செல்வகுமார் அவர்களும் கூடன்குளம் திமுக பிரமுகர் திரு சகாய கணேஷ் அவர்களும் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகனின் தம்பியின் நண்பர்கள் தம்பியோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போது மேடேறி வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகனின் அப்பா, அம்மா, தம்பி மற்றும் அவருடைய நெருங்கிய உறவினர்கள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது மணமகனை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் மணமகளின் சகோதரனின் நண்பர்கள். இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் மணமகளின் அப்பா, அம்மா மற்றும் சகோதரர்கள். அப்பா ஜெய்பால், அம்மா சாந்தி மற்றும் சகோதரர்கள் அனைவரும் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். மேடையின் வலதுபுறம் டைனஸ் அவர்களின் ரிஷி மெலோடிஸ் கச்சேரி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கச்சேரியில் படிக்கும் பாட்டிற்கு இணையான நடனத்தை மணமகளின் சகோதரரின் நண்பர்கள் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
தொடர்ந்து இன்னொரு நண்பர்கள் குழு மணமக்களுக்கு கல்யாண கேக் கொண்டு வந்திருக்கின்றது. மணமக்கள் இருவரும் வெட்டி பரஸ்பரம் தங்களுக்குள் ஊட்டிக்கொண்டு மற்றும் நண்பர்களுக்கும் கொடுத்துவிட்டு அவர்களோடு இணைந்து பரிசினை பெற்று புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நண்பர்கள் அனைவருக்கும் நமது koodal TV சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். இந்த கேக் வெட்டும் காட்சியின் ஷார்ட்ஸ் வீடியோ மிக விரைவில் நமது சேனலில் வெளிவரும். தொடர்ந்து இன்னொரு நண்பர்கள் குழு கேக் கொடுத்து கட் செய்துவிட்டு அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசையும் வழங்கிவிட்டு அவர்களோடு இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தற்போது வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் தொழிலதிபர் திரு ஜான் அவர்களின் குடும்பம். அவர்களோடு இணைந்து அவர்களுடைய நெருங்கிய உறவினர் நெல்லை ராஜேஷ் அவர்களும் மேடைக்கு வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மீண்டும் ஒரு முறை மணமகளின் தாயாரோடு படித்த பள்ளி தோழிகள் தோழர்கள் இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்து மீண்டும் ஒரு முறை மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருக்கின்றார்கள். இப்போது மேடைக்கு வந்து மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் திரு ஜெயராஜ் ஆசிரியர் அவர்கள், அவருடைய மனைவி சுகந்தி ஆசிரியை மற்றும் வைராவி கிணறு தொழிலதிபர் திரு லிங்கம் அவர்கள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்து திருமணம் என்பதாலும் 11 மணிக்கே திருமண தாலிகட்டு வைபவம் நடைபெற்று முடிந்து விட்டதாலும் பந்தி ஒரு பக்கம் நடைபெற்று கொண்டிருந்ததாலும் கூடன்குளம் பொதுமக்கள் ஒவ்வொருவராக வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் தான் இந்த திருமண விழாவை மிக அழகாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். கூடன்குளம் எம் ஸ்டூடியோ உரிமையாளர்கள் மற்றும் அவருடைய நண்பர்கள் அனைவருமே போட்டோகிராபி துறையில் வல்லுநர்கள். தொடர்ந்து மாப்பிள்ளையும் பொண்ணும் விருந்தில் கலந்து கொண்டு இப்போது சிக்கன் விருந்தை சாப்பிட ஆரம்பித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதிராக போட்டோகிராஃபர்களும் இருந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். தற்போது மணி பிற்பகல் 1. இன்னும் கூடன்குளம் பொதுமக்கள், உறவினர்கள், நண்பர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். விருந்தும் பிரமாதமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அன்பு நண்பர் PSP Ratnasamy தொழிலதிபர் அவர்கள் உட்கார்ந்து இப்போது சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அனைவருமே இந்த விருந்தை ரசித்து ருசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். காலையில் பொங்கல் வைக்கப்பட்டிருந்தது. நேற்று அருமையான மட்டன் விருந்து நடைபெற்றது. இப்போதும் பொதுமக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். 2லிருந்து 3 மணி வரை மக்கள் சாப்பிடுவதற்காக வருவார்கள். இதுதான் மொய் எழுதுமிடம். இங்கே மொய் எழுதிவிட்டு நாமும் மண்டபத்திற்கு வெளியே வைக்கப்பட்டிருந்த ஸ்டால்களை பார்வையிட்டோம். பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய் மற்றும் சாக்லேட். அதில் சாக்லேட்டை திருமண வீடுகளுக்கு சென்றால் எல்லா வீட்டிலையும் இந்த சாக்லேட்டை நான் வாங்கி சாப்பிட்டு விடுவேன். எனக்கு பிடித்தமான அந்த சாக்லேட் கேண்டியை சாப்பிட்டுவிட்டு மீண்டும் ஒரு முறை மணமக்களை வாழ்த்திவிட்டு வீட்டுக்கு செல்ல மண்டபத்திற்கு நுழைந்தேன். கச்சேரி மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
கண்களை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்கு நான் போனேனோ நாட்களும் வீணானதே.
என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் பாம்பே ஜெய்பால் மற்றும் சாந்தி அவர்களின் மகள் ரஞ்சிதா திருமண வரவேற்பு விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன்.
வானத்தில் நீ வெண்ணிலா, ஏக்கத்தில் நான் தேவதா, இப்போது என்னோடு வருவாயாக.
பிடித்திருந்தால் நமது koodal TV சேனலுக்கு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV.
ஊர் பார்க்க ஒன்றாக
நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
இப்போ.